ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கட்டும். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கட்டும். Shirdi யில் மழை பெஞ்சிருக்கு, அதனால எல்லாரும் கீழே உட்கார முடியாம எல்லாமே நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே நின்றுக்கிட்டு தான் இன்னைக்கு பல்லக்கு ஊர்வலம் வந்து பார்க்க போறாங்க. நம்மளும் பக்தர்களோட பக்தர்களாக Shirdi யில நின்று நம்ம Sai பல்லக்கில் ஊர்வலம் போற அந்த அற்புதமான காட்சியை தரிசனம் செய்ய போறோம். என்னங்கம்மா?
என்ன போடுறீங்க நீங்க?
Sai Motivation.
டெய்லி பாருங்க.
ஆ
டெய்லியுமே
பாருங்க, இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம சேனல் பாக்குறவங்க. சொல்லுங்க ஏதாவது.
என்ன சொல்லட்டும்ப்பா?
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லுங்க.
ஆமா, டெய்லி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். டெய்லி Baba வை நினைக்கும் போது நிறைய Miracle நடக்கும். திடீர்னு வந்திருக்கேன் Shirdi க்கு.
Okay okay. நம்ம சேனல் பாக்குறவங்க திடீர்னு இப்ப லைவ் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு கேக்குறாங்க.
ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அப்படியா? சந்தோஷம். நம்ம சேனல் பாக்குறவங்க இந்த அம்மா பேர்லாம் தெரியல, கேட்கவும் இல்லை, ஏன்னா கேட்கவும் முடியாது. ஆரம்பிச்சிருச்சு, பல்லக்கு ஊர்வலம் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க பாருங்க, அப்புறமா நம்ம பேசிக்கலாம் உங்கள்கிட்ட. அப்படியா? சரிங்க. குரலை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்களாம். பழைய குரலா இருந்துருந்துச்சுன்னா என்னன்னா பக்கமே வந்திருக்க மாட்டாங்க. Baba க்கு தான் நன்றி சொல்லணும். வீடியோ கிளியரா இருக்கா? யாராவது குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 5 பேர்ல இருந்து ஒரு 10 பேர் வரைக்கும் குறைஞ்சது Shirdi யில நம்ம சேனல் பாக்குறவங்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. வந்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் நம்பர் இருக்கவங்க, ஒரு சில பேர் இந்த மாதிரி நம்பர் இல்லாதவங்க கூட குரலை வச்சு இல்லைன்னா என்னை பார்த்துருப்பாங்க ஒரு சில வீடியோல, அது மூலமா வந்து சொல்லுவாங்க சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. சந்தோஷமா இருக்கும். அப்புறம் நேரடியா வந்து கூட ஸ்தவனமஞ்சரி புக்கு கூட வந்து வாங்கிட்டு போறாங்க நிறைய பேர்.
யார் யாரெல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க அதெல்லாம் அப்புறமா நான் கேட்குறேன். அப்போ நான் கேட்கும்போது உங்களோட பேர், உங்களோட ஊர் பேர்லாம் நீங்கள் சொல்லுங்கள், அதையும் நான் வந்து படிக்கிறேன். அப்புறம் உங்களோட பிரார்த்தனைகள் கூட அதே மாதிரி. Baba பல்லக்கில் வந்து எந்த படத்தை வச்சு கொண்டுட்டு வருவாங்கன்னா, சாவடியில், அதாவது ஆண்கள் பக்கம் சாவடியில் ரெண்டு சைடு இருக்கும். ஒன்று வந்து பெண்கள் பக்கெட்டு, இன்னொரு வந்து ஆண்கள் சைடு. ஆண்கள் சைடுல வந்து ஒரு படம் இருக்கும், பாபாவோட படம். அந்த படத்தை தான் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாவடி ஊர்வலத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லை, பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் வந்து மற்ற நாட்கள் ராமநவமி, குரு பூர்ணிமா அந்த மாதிரி டைம்ல தேர்ல வர்றதுக்கு, அப்புறம் வந்து பல்லக்கில் தூக்கிட்டு வர்றது எல்லாத்துக்கும் வந்து அந்த படத்தை தான் பயன்படுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த படத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் அதே படம் தான் சமாதி மந்திரில் ஆரத்தி டைம்ல அங்கே கொண்டுட்டு போய் வச்சு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஆரத்திலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த பல்லக்கு ஊர்வலத்துக்கு வந்து கொண்டுட்டு வந்துருவாங்க. இப்போ சமாதி மந்திர்லேருந்து Baba வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, தூக்கிட்டு வராங்க. இப்போ வந்து Sai வந்து இது துவாரகாமாய்க்கு வந்துருவார். துவாரகாமாயில வந்துச்சு அவருக்கு அந்த கீர்த்தனை பஜனை இதெல்லாம் நடக்கும். அப்புறம் அங்கேருந்து சாவடிக்கு போவார். இந்த சாவடி ஊர்வலம் எதனால எதுக்காக நடக்குதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, Baba வந்து இருக்கும்போது, அதாவது Baba இங்கே துவாரகாமாயில வாழும்போது, இப்பயும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ உயிரோட சமாதிக்கு முன்னாடி வாழும்போது ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை இங்கே தங்குவாராம். சாவடியில வந்து தங்குவாராம். அதுக்காக தான் வந்து அப்போ சாவடியில தங்க போகும்போது ஊர்வலமா மக்கள் எல்லாரும் வந்து மேல வாத்தியங்கள் முழங்க, அதாவது நம்ம Sai சச்சரித்திரத்துல படிச்சிருப்போம், ரொம்ப விமர்சையா. இப்ப நீங்க நம்ம பாக்குறோம்ல, இதை விட ரொம்ப விமர்சையா இருக்குமா அப்ப. அது எல்லாமே அதுல போட்டிருப்பாங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அதை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் Baba வந்து இப்ப சாவடியில போய் ஒண்ணு விட்டு ஒரு நாள் போய் தங்குவாராம், நைட்டு வந்து படுத்து தூங்குவாராம். அதுக்காக தான் பல்லக்கு ஊர்வலம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் நின்றுகிட்டு தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா Shirdi யில வந்து இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிருக்கு, அதனால கீழே வந்து உட்கார முடியாது, தரையெல்லாம் ஈரமா தான் இருக்கு. அம்மா உங்க பேரு? பானுமதியா? கேட்கவே இல்லை.
பார்த்துருக்கேன். Motivation கொடுக்கறதா
அம்மா பேரு வந்து பானுமதி. ஆ ஓகே ஓகே, சரிங்க.
அதுதான் Sai யாத்திரை யூடியூப் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கோபுரம் டிவி ஒருத்தர் கேள்விப்பட்டேன்.
ஆ சரி மேம்,
நிறைய நடக்கும்.
சரி மேம், thanks.
அப்புறமா இன்னொரு நாள்.
அம்மா பேர் வந்து பானுமதி அவங்க பேரு. நம்மளும் கூடிய சீக்கிரம் இதே மாதிரி Shirdi யில சந்திக்கலாம். நம்ம சீக்கிரமா ஒரு பிளான் ரெடி பண்ணுவோம்.
வெயிட் பண்ணுங்க, Sai வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ துவாரகா மாயில போயிட்டு அங்கே பஜனை கீர்த்தனை எல்லாம் நடக்கும், அதுலேயும் கலந்துக்கோங்க. அப்புறம் கீர்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் Sai துவாரகா மாயிலேருந்து பல்லக்கில் வருவார், அந்த காட்சியும் காணலாம். கிட்டத்தட்ட இது 10வது வாரம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 10 வாரமாக நம்ம Shirdi யிலே இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் நம்ம லைவ்ல வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நீங்களும் ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த வாரமும் லைவ் இருக்கு, சரிங்களா? அடுத்த வாரமும் நான் இங்கே தான் இருக்க போறேன் வியாழக்கிழமை. அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் சரியா 9:15க்கு வந்து பல்லக்கு ஊர்வலத்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். எல்லாரும் கலந்துக்கோங்க, முழுவதுமா பாருங்க. Baba வோட பல்லக்கு தரிசனம் வர வரைக்கும் முழுவதுமா பாருங்க. Sai பல்லக்குல வந்துட்டாரு, துவாரகா மைக்குல போக போறாரு.
துவாரகா மைக்கில் போயிட்டாங்க, Sai போயிட்டாங்க. Sai வந்து துவாரகா மைக்கில் போயிட்டாங்க. இப்போ அங்கே வந்து கீர்த்தனை பஜனை எல்லாம் நடக்கும், அதுலேயும் கலந்துக்கோங்க. கீர்த்தனை பஜனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் Sai வந்து பல்லக்கில் சாவடிக்கு போவார். அது வரைக்கும் முழுவதுமாக பாருங்க. பல்லக்கு தரிசனம் கிடைக்கிற வரைக்கும் முழுவதுமாக பாருங்க.
पुण्यभूमी पवित्र जिथे नांदतो ज्ञानराजा सुपात्र तया कविता महापुण्यराशी नमस्कार माझा सद्गुरु ज्ञानेश्वराशी. पुंडलिका वरदे हरी विठ्ठल श्री ज्ञानदेव तुकाराम पंढरीनाथ
இப்போ லைவ்ல யாரெல்லாம் இருக்கீங்க, உங்களோட பேரு அப்புறம் உங்களோட ஊர் பேரும் வந்து டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் எல்லாரோட பேரையும் அவங்களோட ஊர் பேரோட சேர்த்து போடுங்க. அப்பதான் தெரியும் யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. வெளிநாட்டுல இருக்கவங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களோட நாடோட பேரை வந்து போடுங்க. அப்பதான் தெரியும் எல்லாருக்கும் இவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் கலந்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரும். யாரோட பேர் ஒரு வேளை சொல்லாம விட்டு போயிட்டேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரோட பேரும் நான் கரெக்டா படிச்சிடறேன். சரசமாரி அக்கா கோவில்பட்டி, ஷர்மி சவுதி அரேபியால இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பசங்க நல்லா படிக்கணும்னு பிரார்த்தனையும் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தேவி பிரியா அக்கா கேரளா, தேவி பிரியா கேரளா, இந்துமதி ஸ்ரீலங்கா. பேர் மட்டும் படிக்கிறேன், அக்காவா தங்கச்சி அதெல்லாம் எதுவும் சொல்லலை. ஏன்னா பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியாது, சொல்லவும் கஷ்டமா இருக்கும். அதனால பேர் மட்டும் படிக்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ணன் தம்பியா கூட இருக்கலாம். அதனால பேர் சொல்லி படிக்கிறேன்னு சகோதர சகோதரிகள் யாரா இருந்தாலும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்துமதி ஸ்ரீலங்கா, அமுதா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாலதி சரவணன் கோயம்புத்தூர், காவியா பாலசரவணா குன்னத்தூர், மேட்டூர் பரிமளா, சாந்தி ஜெயச்சந்திரன் பெங்களூர், பிரியா ஸ்ரீலங்கா, லதா மகேஷ் திருச்சி, சாந்தகுமாரி சென்னை, Sita from Kanchipuram, Sinya Chennai, Sinya Chennai, Bhavani Vellore, Sita Erode, Santhosh Erode, Kamali Tiruppur, Vasantha Hosur, Deepa Coimbatore, Anusha Canada. Anusha வந்து கனடால இருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
नमस्ते जी, वीडियो कॉलिंग कर रहा हूँ एक बार।
Sathya Valliyur, Sathya Valliyur, Revathi from Karur, Suya from Italy, இத்தாலியில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க சுயா.
भैया वाले phone.
மணிமாறன் குவைத்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு.
उसको भी।
விக்னேஷ்க்கும் மாரி செல்வம் பொண்ணு கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா சீக்கிரம் நல்லபடியா பிரார்த்தனை நிறைவேறும், திருமணம் நடக்கும். கோவில்பட்டியிலிருந்து லட்சுமி, ரவிச்சந்திரன் திருச்சி, பூர்ணிமா பாலக்காடு, மதுபாலா ஆதம்பாக்கம், சசி ஃப்ரம் பஹ்ரைன், பஹ்ரைன்ல இருந்து சசி. பூங்குழலி நாகப்பட்டினம், லதா பாலக்காடு. பூங்குழலி நாகப்பட்டினம் வேதாரண்யம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம். லதா பாலக்காடு, ராணி மார்த்தாண்டம், சித்ரா நாகப்பட்டினம், சித்ரா நாகப்பட்டினம், சீதா சீதா Sai சீதா, எங்க அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துங்க. Sai சீதா, சீதாவோட அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்ம Sai குடும்பத்தோட சார்பா அவருக்கு சாயோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Sai சீதாவோட அண்ணனுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மஞ்சரி சென்னை, நான் பேசுறதெல்லாம் கேக்குதுல? மஞ்சரி, மஞ்சரி சென்னை, ராஜலட்சுமி சென்னை, யுவராஜ் பிரார்த்தனைகளும் வந்துகிட்டே இருக்கு. விஜயலா, ஒரு சில பிரார்த்தனைகள்லாம் படிக்கலைன்னா தவறா எடுத்துக்காதீங்க, ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால பேரு ஊர் மட்டும் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். விஜயலட்சுமி மதுரை மாவட்டம், சுந்தரவல்லி தூத்துக்குடி, சீதா அவங்க அண்ணனோட பெயர் வந்து கரிகாலன், கரிகாலன் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிரேமா கேரளா, லோகேஷ் ராஜ் பெங்களூர், சுபாஷினி கோவிந்தராஜ்லு, மாலதி, மாலதி இடைப்பாடி, மாலதி இடைப்பாடின்னு போட்டிருக்காங்க, இடைப்பாடி மாலதி.
செந்தாமரை திருப்பூர். ராணி சவுதியிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ராணி அக்கா. சண்முக சுந்தரம் ஸ்ரீராம் ஜனார்த்தனன் கோயம்புத்தூர். ஷியாமலா திருப்பூர். ஓசூர்ல இருந்து ஒருத்தங்களுக்கு முகவாதம் சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காங்க. ஓசூர்ல இருந்து ஒருத்தங்க, அவங்களோட பேர் வந்து குறிப்பிடல, அவங்களோட முகவாதம் சரியாகணும், அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு நம்ம Sai கிட்ட, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரான நம்ம Sai கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ராஜபூரணி பெலுக்குறிச்சி, ராஜபூரணி பெலுக்குறிச்சி. மணிமேகலை புவனகிரி, மணிமேகலை புவனகிரி. சென்னை ரேவதி. அம்பிகா பட்டன்சேரி, பட்டன்சேரி. அதாவது ஸ்பெல்லிங் உச்சரிப்பு சரியா இல்லைன்னா தப்பா அடிச்சுக்காங்க, எனக்கு ஊர் பேர் சரியா படிக்க தெரியல. பட்டன்சேரின்னு போட்டிருக்காங்க. அம்பிகா பட்டன்சேரி. அம்பிகா. சுபாஷினி கும்பகோணம். நான் பேர் மட்டும் தான் படிச்சிட்டு இருக்கேன், மற்ற கமெண்ட்ல எதுவும் படிக்கல. பேரும் ஊர் பேர் மட்டும் தான், அதனால மற்ற கமெண்ட்லாம் படிக்கலன்னு தவறா எடுத்துக்க கூடாது. கோவில்பட்டியிலிருந்து ஜெயராணி உதயகுமார். வீரபாண்டியன் ஆரோக்கியம் வேண்டும் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க வீரபாண்டியன். ரக்ஷிதா குட்டி, ரக்ஷிதா குட்டிக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து, அவங்க பாப்பாவுக்கு, என் பாப்பாவுக்கு 17th birthday plus பண்ணுங்க. பாப்பா நேம் வந்து ரக்ஷிதா. ரக்ஷிதாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து 17th birthday. ரக்ஷிதாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ரத்தினபிரியா, ரத்தினபிரியா கார்த்திக். கண்ணன் திருமணம் நடக்கணும், கண்ணனுக்கு சீக்கிரமா திருமணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். விஜயலட்சுமி ஊட்டி. எல்லாம் படிக்கல, பேரு ஊர் பேர் தான் படிச்சிட்டு இருக்கேன், பிரார்த்தனைகள் படிக்கலன்னு தவறா எடுத்துக்காதீங்க. விஜயலட்சுமி ஊட்டி. செல்வி மடக்கருப்பன் திண்டுக்கல். அஸ்வினி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். அஸ்வினி, அஸ்வினி அவங்களுக்கு இப்போதான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் திருமணம் ஆகியிருக்கு. அவங்க இன்விடேஷன்லாம் கூட அனுப்பி பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அஸ்வினி அவங்களுக்கு நல்லபடியாக அவங்களோட குடும்ப வாழ்க்கை போகணும், நிறைய நல்ல செய்திகள் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அஸ்வினிக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கன்னியாகுமரியில இருக்காங்க அவங்க.
Selvi Selvi pray for my daughter marriage. கண்டிப்பா உங்க மகளுக்கு திருமணம் நடக்கும். சாயும் உங்க வீட்டில் நடக்கிற திருமண நிகழ்ச்சிக்கு Sai வருவார் உங்க மகளோட திருமணத்திற்கு. குழந்தை பாக்கியம் கேட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai குடும்பத்துல நிறைய நண்பர்கள், நிறைய சகோதரிகள் குழந்தை வரதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நல்ல செய்தியை சொல்லணும். Sai அவங்க வீட்டுல ஒரு குட்டி கண்ணனையோ குட்டி ராதையோ வந்து கிஃப்டா கொடுக்கணும். கூடிய சீக்கிரமே குழந்தை அழுகிற சவுண்ட் அவங்க வீட்டுல கேட்கணும். குழந்தை பிறந்து பாடா படுத்தணும் அவங்கள. சும்மா தப்பா அடிச்சுக்காதீங்க, ஏன்னா குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா. குழந்தை பிறந்து குழந்தை நான் என்னை கேட்டேன்ல, நான் வந்துட்டேன் பாரு, உன்னை பாடா படுத்துறேன் பாருன்னு சேட்டை மேல சேட்டையா செய்யணும். அந்த மாதிரி Sai செய்யணும். Sathya from Cheyyur. Sathyapriya 29th உங்களுக்கு பர்த்டே. அன்னைக்கு தான் நான் ஊர்ல இருந்து கிளம்புவேன், Shirdi லேருந்து கிளம்புவேன். 29th அன்னைக்கு உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்க 29th வியாழக்கிழமை அன்னைக்கு காக்கடாரதி பார்க்கறதுக்கு கண்டிப்பா நான் இங்க இருப்பேன். ஏன்னா Baba காக்கடாரதி அந்த அபிஷேகம் முடிஞ்சவொடனே நம்ம Sai குடும்பத்தோட சார்பா நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் Baba க்கு வந்து போட போறாங்க. நம்ம ட்ரெஸ்ஸு செலக்ட் ஆயிருக்கு. அதனால அது வரைக்கும் கண்டிப்பா இங்கே தான் இருப்பேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு அனுப்புவேன். உங்க பிறந்த நாளுக்காக நான் பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு advance happy birthday wishes. Resha Kapoor Sai சாய்ன்னு message பண்ணியிருக்காங்க. ரேஷா கபூர். மணிராதா அவங்களோட பெற்றோர்களுக்கு, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நாளைக்கு திருமண நாளாம். அவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நம்ம வந்து மணி ராதா அவங்களோட பெற்றோர்களுக்கு திருமண தின நல்வாழ்த்துக்கள். Marriage anniversary day, happy marriage anniversary day. Dhanalakshmi Cuddalore. நான் புழல் இருந்து பார்க்கிறேன். என் பொண்ணுக்கு 11ஆம் வகுப்பு சீட் பக்ரைன்ல கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். பக்ரைன்ல உங்க பொண்ணுக்கு சீட் கிடைக்கும். யுவராஜ் பூர்ணிமா நாமக்கல். மகேஷ்குமார் விழுப்புரம். காயத்ரி அவர்களோட கணவருக்கு நுரையீரல் பிரச்சனை சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நூர்ஜஹான் சென்னை, நூர்ஜஹான் சென்னை, நூர்ஜஹான் சென்னை. தூத்துக்குடி சிவராணி.
பாண்டி ராசாத்தி ரஷிகா அனுஷியா, பாண்டி ராசாத்தி ரஷிகா ராஷிகா ரஷிகா பாண்டி ரஷீத் ரஷிக் அனுஷியா. நிறைய நண்பர்கள் குழந்தைக்காகவும் திருமணத்துக்காக உடல்நிலை ஆரோக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறணும். Sai அவங்களுக்கு முழு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், பிரார்த்தனை நிறைவேற்றி வைக்கணும், திருமணத்தை நடத்தி கொடுக்கணும், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், வீடு கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணி சொந்த வீடு கொடுக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், முழு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், மன அழுத்தம் நீங்கணும். எல்லாத்துக்காகவும் நம்ம எல்லாரும் இப்போ பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம Sai பல்லக்கில் வர போறாரு. சாயோட பல்லக்கு ஊர்வலத்தை பார்த்துக்கிட்டே நம்ம Sai குடும்பத்துக்கு அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரு சிலரோட பேர் நான் படிக்காம மிஸ் பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் இதே மாதிரி 9:15க்கு பல்லக்கு ஊர்வலத்துல வந்து கலந்துக்கோங்க. Sai இப்போ துவாரகாமாயிலேருந்து வரப்போறாங்க. துவாரகாமாயிலேருந்து வரப்போறாரு Sai. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ள இந்த லைவ் முடிஞ்சிடும். கட் பண்ணிடாதீங்க. சாயோட பல்லக்கு ஊர்வலம் முழுவதுமா பார்த்துட்டு கட் பண்ணுங்க. பல்லக்கு தரிசனம் உங்களுக்காக இன்னும் 2 நிமிடங்களில். ஓம் ராம். பல்லக்கு தரிசனம் உங்களுக்காக. Sai கிளம்பிட்டாரு துவாரகாமாயிலேருந்து. இன்னும் 2 நிமிஷத்துல Sai பல்லக்குல பக்கத்துல வந்துருவாங்க. உங்களுக்கு நான் காமிக்க போறேன். இந்த வாரம் பல்லக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து பார்க்க போறீங்க. கடந்த 8 வாரங்களா பாக்குறத விட இந்த வாரம் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்க்க போறீங்க.
Sai சாவடிக்கு போயிட்டாங்க. இப்போ அங்கே ஆரத்திலாம் நடக்கும். இதுக்கப்புறம் இங்கேருந்து சாவடிக்குள்ளே நடக்கிறது இங்கேருந்து தெரியாது. அதனால் லைவ் இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வாரமும் இதே மாதிரி 9:15க்கு வந்து கலந்துக்கோங்க. அடுத்த ஒரு வாரம் Shirdi யில் தான் இருக்க போகிறோம். அதனால் அடுத்த வாரம் வியாழக்கிழமை மறக்காமல் எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. சரியா இந்தியா டைமுக்கு 9:15 மணிக்கு சாவடி ஊர்வலத்தில் லைவ்ல கலந்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 9 நாட்கள் நம்ம 108 நாள் தவணமஞ்சரி பாராயணம் Saifamily யில் மறக்காமல் கலந்துக்கோங்க. நாளைக்கு 100வது நாள். நாளையிலிருந்து இன்னும் 9 நாட்கள் தான் இருக்குது. 9 நாட்களில் 108 நாள் தவணமஞ்சரம் பாராயணமும் முடியுது. 108வது நாளில் நம்ம Sai க்கு வந்து பிரசாதம்லாம் செய்து நம்ம கோயிலில் போய் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் லட்சுமி கோயிலில் போய் பிரசாதம்லாம் கொடுத்து தான் தவணமஞ்சரி வந்து நிறைவு செய்ய போகிறோம். அதாவது 108 நாள் பாராயணத்தில் அந்த நிகழ்வுலையும் கலந்துக்கோங்க. Saifamily சேனலில் சரியாக இந்தியா டைமுக்கு காலையில் 6 மணிக்கு சாய்நாத தவணமஞ்சரி பாராயணம் வந்துடும். சரிங்களா? ஓகே, லைவ் இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வாரம் திரும்ப சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
सद्गुरु साईनाथ चरणाभ्यो नमः.